ருத்ராட்சத்தின் அற்புத ரகசியங்கள். நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகும் இந்த உண்மை உங்கள் வாழ்க்கையையே மாற்றிவிடும். ஏழு ஜென்மங்கள் புண்ணியம் செய்தால் மட்டுமே கிடைக்கும் ஒரு பொருள் இருக்கிறது. அதை இப்போது நீங்கள் அணியலாம். ஆனால் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் பேருக்கு அதன் உண்மையான சக்தி தெரியாது. அது என்ன, எப்படி உங்கள் வாழ்வை மாற்றும்? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனென்றால் இதில் வரும் ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு தேவையானது. சிவபெருமான் ஏன் ஆயிரம் ஆண்டுகள் கண்களை மூடாமல் இருந்தார் தெரியுமா? உலகை காக்க, தேவர்களை காப்பாற்ற, திரிபுராசுரன் என்ற அரக்கனை அழிக்க ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் தேவைப்பட்டது. அந்த ஆயுதத்தின் பெயர் அகோரம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கண்மூடாமல் தவம் செய்தார் சிவபெருமான். கடைசியில் அந்த மூன்று கண்களையும் மூடிய போது என்ன நடந்தது தெரியுமா? கண்களிலிருந்து கண்ணீர் சிந்தியது. அந்த திவ்யமான கண்ணீர் பூமியில் விழுந்து மரமாக வளர்ந்தது. அந்த மரத்தின் பெயர்தான் Rudraksha மரம். அதில் காய்க்கும் கனிதான் ருத்ராட்சம். இப்போது புரிகிறதா இது எவ்வளவு புனிதமானது என்று? யார் அணியலாம்? இங்கே ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. யார் வேண்டுமானாலும் ருத்ராட்சம் அணியலாமா? நிறைய பேர் சொல்வார்கள், நீ சுத்தமானவன் இல்லை, உனக்கு தகுதியே இல்லை, பிரம்மச்சாரிகள் மட்டும்தான் அணியணும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? SivaPuranam தெளிவாக சொல்கிறது, ஜாதி, மதம், பாலினம் எதுவும் பார்க்காமல் அனைவரும் அணியலாம். ஆண்களா அணியுங்கள், பெண்களா கட்டாயம் அணியுங்கள், குழந்தைகளா அவர்களுக்கும் அணிவியுங்கள். இங்கே இன்னும் ஆச்சரியமான விஷயம், நோயாளிகளுக்குத்தான் மருந்து தேவை, ஆரோக்கியமானவர்களுக்கு அல்ல. அதே போல வாழ்க்கையில் கஷ்டப்படுபவர்களுக்காகத்தான் ருத்ராட்சம். திருமணமாகாதவர்களா அணியுங்கள், வேலை இல்லாதவர்களா உடனே அணியுங்கள், குழந்தை பாக்.
ருத்ராட்சத்தின் அற்புத ரகசியங்கள். நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகும் இந்த உண்மை உங்கள் வாழ்க்கையையே மாற்றிவிடும். ஏழு ஜின்மங்கள் புண்ணியம் செய்தால் மட்டுமே கிடைக்கும் ஒரு பொருள் இருக்கிறது. அதை இப்போது நீங்கள் அணியலாம். ஆனால் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் பேருக்கு அதன் உண்மையான சக்தி தெரியாது. அது என்ன, எப்படி உங்கள் வாழ்வை மாற்றும்? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனென்றால் இதில் வரும் ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு தேவையானது. சிவபெருமான் ஏன் ஆயிரம் ஆண்டுகள் கண்களை மூடாமல் இருந்தார் தெரியுமா? உலகை காக்க, தேவர்களை காப்பாற்ற, திரிபுராசுரன் என்ற அரக்கனை அழிக்க ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் தேவைப்பட்டது. அந்த ஆயுதத்தின் பெயர் அகோரம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கண் மூடாமல் தவம் செய்தார் சிவபெருமான். கடைசியில் அந்த மூன்று கண்களையும் மூடியபோது என்ன நடந்தது தெரியுமா? கண்களிலிருந்து கண்ணீர் சிந்தியது. அந்த திவ்யமான கண்ணீர் பூமியில் விழுந்து மரமாக வளர்ந்தது. அந்த மரத்தின் பெயர்தான் Rudraksha மரம். அதில் காய்க்கும் கனிதான் ருத்ராட்சம் இப்போது புரிகிறதா இது எவ்வளவு புனிதமானது என்று? யார் அணியலாம்? இங்கே ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. யார் வேண்டுமானாலும் ருத்ராட்சம் அணியலாமா? நிறைய பேர் சொல்வார்கள், நீ சுத்தமானவன் இல்லை, உனக்கு தகுதி இல்லை, பிரம்மச்சாரிகள் மட்டும்தான் அணியணும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? SivaPuranam தெளிவாக சொல்கிறது, ஜாதி, மதம், பாலினம் எதுவும் பார்க்காமல் அனைவரும் அணியலாம். ஆண்களா அணியுங்கள், பெண்களா கட்டாயம் அணியுங்கள், குழந்தைகளா அவர்களுக்கும் அணிவியுங்கள். இங்கே இன்னும் ஆச்சரியமான விஷயம், நோயாளிகளுக்குத்தான் மருந்து தேவை, ஆரோக்கியமானவர்களுக்கு அல்ல. அதே போல வாழ்க்கையில் கஷ்டப்படுபவர்களுக்காகத்தான் ருத்ராட்சம். திருமணம் ஆகாதவர்களா அணியுங்கள், வேலை இல்லாதவர்களா உடனே அணியுங்கள், குழந்தை பாக்கியம் இல்லையா நிச்சயம் அணியுங்கள், மன அமைதி இல்லையா தாமதிக்காதீர்கள். பெண்கள் கவனிக்க, இப்போது மிக முக்கியமான விஷயம், பெண்கள் ருத்ராட்சம் அணியக்கூடாது என்று சிலர் சொல்வது ஏன்? இதோ பாருங்கள், ஆதிபராசக்தி பெண்களின் பெருந்தெய்வம், அவளே ருத்ராட்சம் அணிந்திருக்கிறாள். அருணாச்சல புராணம் தெளிவாக விவரிக்கிறது, அம்பிகை திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்திருப்பதை. பராசக்திக்கு என்ன பாவம் இருக்கும்? ஏன் அவள் அணிந்தாள்? நமக்கு வழிகாட்டத்தான். பெண்களே, தாராளமாக அணியுங்கள். இன்னும் கேட்கிறீர்களா, எல்லா நாட்களிலும் அணியலாமா? உங்கள் தாலியை எல்லா நாட்களிலும் அணிவீர்கள் இல்லையா? அதேபோல் ருத்ராட்சமும் எல்லா நாட்களிலும் அணியலாம். மாதவிடாய் காலத்திலும் எந்த நேரத்திலும் கழற்ற வேண்டாம். எத்தனை முகம்? இப்போது குழப்பமான பகுதி. ஒரு முகம், இரண்டு முகம், ஐந்து முகம், பதினான்கு முகம், எது சரி? இதோ எளிய பதில். ருத்ராட்சத்தில் இருக்கும் கோடுகள்தான் முகம். ஐந்து கோடுகள் என்றால் ஐந்து முகம். ஆனால் அனைவருக்கும் ஏற்றது ஐந்து முக ருத்ராட்சம்தான். ஏன் தெரியுமா? சிவபெருமானுக்கு ஐந்து முகம், பஞ்சாட்சரம் ஐந்து எழுத்து, பஞ்சபூதங்கள் ஐந்து, நமது விரல்கள் ஐந்து, இந்த உலகமே ஐந்தின் அடிப்படையில் இயங்குகிறது. அதனால்தான் சிவபெருமான் ஐந்து முக ருத்ராட்சத்தை அதிகமாக படைக்கிறார். இதில் மற்ற எல்லா முக ருத்ராட்சங்களின் பலன்களும் அடங்கும். எப்போதெல்லாம் அணியலாம்? இப்போது பலர் கேட்கும் கேள்வி, சாப்பிடும்போது அணியலாமா? தூங்கும்போது, இல்லறத்தில்? கேளுங்கள், SivaPuranam என்ன சொல்கிறது தெரியுமா? எல்லா நேரத்திலும் அணிந்திருக்கலாம். நீர் குடிக்கும் போதும், உணவு உண்ணும் போதும், தூங்கும் போதும், தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போதும், இறப்பு வீட்டுக்கு போகும்போது கழற்ற வேண்டுமா? இல்லை, அப்போதும் அணிந்திருங்கள். உண்மையில் திதி கடன் செய்யும் போது அணிந்திருப்பது மிக முக்கியம். இதனால் பித்ருக்களின் ஆன்மா மோட்சம் பெறும். ஒரே விதி, எந்த சூழ்நிலையிலும் கழற்றாதீர்கள். மாபெரும் பலன்கள். இப்போது நீங்கள் காத்திருந்த பகுதி.
என்ன பலன் கிடைக்கும்? முதலில் ஆன்மீக பலன்கள். கங்கையில் நீராடி கிடைக்கும் புண்ணியம் கிடைக்கும். பாவங்கள் விலகும், மன அமைதி கிடைக்கும், முக்தி நெருங்கும். பொருளாதார பலன்கள். லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், தொழில் வளரும், செல்வம் பெருகும், வெற்றி நிச்சயம். குடும்ப பலன்கள். திருமணமாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலைவாய்ப்பு வரும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும். ஆரோக்கிய பலன்கள். இதை கவனியுங்கள். வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதய நோய் குணமாகும், இரத்த அழுத்தம் கட்டுப்படும், சர்க்கரை நோய் குறையும், புற்றுநோய் தீவிரம் குறையும். இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டது. சக்தி வாய்ந்த பிரார்த்தனை முறை. இப்போது மிக முக்கியமான ரகசியம். ருத்ராட்சம் அணிந்ததும் என்ன செய்ய வேண்டும்? கேளுங்கள் கவனமாக. தினமும் காலையில் எழுந்ததும் OmNamahShivaya நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நெற்றியில் திருநீர் அணியுங்கள். இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டுமா? OmNamahShivaya நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். மனதிற்குள் நாள் முழுவதும் ஆயிரத்தி எட்டு முறை சொல்லிக்கொண்டே இருங்கள். திருமணமாகவில்லையா? இதை செய்யுங்கள். குழந்தை இல்லையா? இதை தொடருங்கள். வேலை வேண்டுமா? இதை விடாதீர்கள். ஆயிரத்தி எட்டு நாட்களுக்குள் உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். இது ஒரு அனுபவத்தில் கண்ட உண்மை. எதிர்ப்புகளை எதிர்கொள்வது. இப்போது நீங்கள் ருத்ராட்சம் அணிய முடிவு செய்துவிட்டீர்கள். ஆனால் சிலர் சொல்வார்கள், நீ அணியக்கூடாது, உனக்கு தகுதி இல்லை, சுத்தமாக இல்லை. அவர்களிடம் என்ன சொல்வது? அவர்கள் உங்களுக்கு சோறு போடுகிறார்களா? அவர்கள் உங்களை காப்பாற்றுகிறார்களா? அவர்கள் உங்கள் வாழ்க்கை நடத்துகிறார்களா? இல்லை. அப்படியானால் ஏன் அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும்? இறைவன் கருணை இருந்தால்தான் ருத்ராட்சம் கழுத்தில் வரும். உலகில் எல்லா மத நம்பிக்கையுள்ளவர்களும் தங்கள் சின்னங்களை பெருமையாக அணிகிறார்கள். நாம் மட்டும் ஏன் வெட்கப்பட வேண்டும்? மற்றவர்கள் என்ன சொன்னாலும் பொருட்படுத்தாதீர்கள். உங்கள் நம்பிக்கையை யாரும் குலைக்க முடியாது. எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாப்பு. இப்போது மிக முக்கியமான தகவல். பேய், பிசாசு, பில்லி, சூனியம், மாந்திரிகம் இவையெல்லாம் உண்மையில் இருக்கின்றனவா? சிலர் நம்புவார்கள், சிலர் நம்ப மாட்டார்கள். ஆனால் ஒன்று உறுதி, ருத்ராட்சம் அணிந்திருப்பவர்களை எந்த எதிர்மறை சக்தியும் தொட முடியாது. நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். உங்கள் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை செழிப்படையும். மரணத்தின் போது கூட ருத்ராட்சம் அணிந்திருந்தால் சிவபெருமானின் திருவடியை அடையலாம். முக்கியமான வழிமுறைகள். இறுதியாக சில முக்கியமான வழிமுறைகள். ருத்ராட்சம் அணிந்ததும் மது அருந்துவதை விடுங்கள். புகைப்பிடிப்பதை நிறுத்துங்கள். மாமிசம் உண்பதை படிப்படியாக குறையுங்கள். பத்தாயிரத்தி எட்டு நாட்களுக்குள் முழுவதும் நிறுத்திவிடுங்கள். சுத்த சைவ உணவுக்கு மாறுங்கள். இது உங்கள் வாழ்வை முற்றிலும் மாற்றும். நினைவில் கொள்ளுங்கள், ருத்ராட்சம் உங்கள் உடலுக்காக அல்ல, உங்கள் ஆன்மாவுக்காக. முடிவுரை. இனி தாமதிக்காதீர்கள்.
ஒரு ஐந்து முக ருத்ராட்சம் வாங்குங்கள், கழுத்தில் அணியுங்கள். எந்த சூழ்நிலையிலும் கழற்றாதீர்கள். உங்கள் வாழ்க்கை மாறுவதை பாருங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். OmNamahShivaya.